இடஒதுக்கீடு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்விற்கு வருகை தந்த பசுமை தாயகம் தலைவர் sowmiyaanbumani அவர்களுக்கு மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினரும் பாமக மேற்கு மாவட்ட செயலாளருமான திரு சதாசிவம் அவர்கள் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து சிறப்பான வரவேற்பு அளித்தார். பின்பு அனைவரும் தியாகி மயில்சாமி நினைவு தூணுக்கு சென்று எழுச்சிமிகு வீர வணக்கம் செலுத்தினர். அப்பொழுது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தார்.
இடஒதுக்கீடு தியாகி குடும்பம் நாங்கள் தனியாகவே பார்க்கல. பாட்டாளி மக்கள் கட்சி vaniyar சங்க குடும்பமாக தான் அதை பார்க்குறோம். எங்களுடைய குடும்பங்களாக தான் பார்க்குறோம். அதனால தான் அந்த குடும்பங்களுக்கு என்ன படிப்பு உதவியாக இருக்கட்டும், வேலை உதவியாக இருக்கட்டும், எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களை கண்டிப்பாக அணுகுவாங்க. எதனால எங்கே போவாங்க? நம்ம கிட்ட தான் கேட்க முடியும். வேற யாராவது போய் கேட்க முடியுமா? யாராவது செய்ய போறாங்களா? கண்டிப்பாக செய்ய போறது இல்லை. நம்மளதான் வந்து கேட்பாங்க. நிறைய பண்ணியிருக்கிறோம். இங்கே இதில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், எம்பி அவர்கள் வந்து சிபாரிசு செய்ய வேண்டும். அந்த மாதிரி எத்தனையோ இடஒதுக்கீடு தியாகி பசங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பு அதுக்கும் உடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இந்த வேலை சொன்னா கிடைக்கும், உடனே அதுக்காக பேசி கொடுப்பாங்க. சேலத்தில் வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் அவர்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க, வீடு கட்டி கொடுக்க கேட்டிருக்கிறாங்க. அதில் ஏதோ அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருப்பதால் அதையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.